அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற படம் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி. இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, ஸ்ரீலங்காவில் ஒரு பெரிய கலவரம் நடக்குது. அந்த கலவரத்துலேருந்து தன் குடும்பத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக சசிகுமாரும் சிம்ரன் ரெண்டு பசங்களோட தப்பிச்சு தமிழ்நாட்டுக்கு வராங்க. தமிழ்நாட்டில் வந்து நம்ம யோகி பாபு வந்து அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறாரு. இங்கே ஸ்ரீலங்காக்காரங்க அப்படின்னு சொன்னால் யாரும் வீடு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேரளாக்காரங்க அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல வீடு எடுத்து தங்கிடுறாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் ஒரு குப்பைத்தொட்டில் ஒரு பயங்கரமான குண்டு வெடிக்குது. இந்த குண்டு வெடிப்புக்கும் ஸ்ரீலங்கா ஃபேமிலிக்கும் தான் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க வலை வீசி தேடுறாங்க. இப்போது இவங்க போலீஸ்காரங்க சிக்கினாங்களா, இல்லை அந்த குண்டு வெடிப்புக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையா, மீண்டும் இலங்கைக்கு விரட்டி விடப்பட்டாங்களா அப்படின்றதான் படத்தோட கதை. இந்த சின்ன கதையை வச்சுக்கிட்டு அதுக்கு திரைக்கதை அமைச்சு அதை படமாக்கிய விதம் தாங்க. ஒரு ரெண்டரை மணி நேரம் நம்மளை சீட்டை விட்டு நகர விடாமல் டைரக்டர் உட்கார வச்சார் அப்படின்னே சொல்லலாம். இதில் சசிகுமாரோட ஆக்டிங் இருக்குது பாருங்கள். நம்ம பல படங்களில் பார்த்துருப்போம். கையிலேயே மடித்து கட்டிக்கிட்டு பத்து பேரை டாம் டூம்னு அடித்து ஒரு பிரபல மாஸ் ஹீரோவெல்லாம் அவர் பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த படத்தில் அவருக்கு தேசிய விருது வர கூட வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு சிறப்பான நடிப்பை கொடுத்துருக்காரு. எந்த இடத்துலையுமே நான் ஒரு மாஸ் ஹீரோ அப்படின்றத எங்கேயுமே காட்டலை. எந்த இடத்துல அன்பு காட்டணும், யாருக்கிட்ட எவ்வளோ பணிவாக போகணும், நம்ம அப்பனாகிய நாம் தப்பு பண்ணிட்டோம்னா பிள்ளைங்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றதையும், அன்பாக இருந்தால் எல்லாரையும் சா எல்லாத்தையும் சாதிக்கலாம் அப்படின்றதையும், அக்கம் பக்கத்து வீடுகளில் உறவாடணும், போய் பேசணும் அப்படின்றதையும் பல நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்த படம் அப்படின்னு இதை சொல்லலாம். சசிகுமாருக்கு இப்படிலாம் நடிக்க முடியுமா? ஏன்னா பாலாவாலேயே வந்து சசிகுமார்கிட்ட நடிப்பு வாங்க முடியல. அப்படிப்பட்ட சசிகுமார்கிட்ட இந்த புது இயக்குனரால் எப்படி இவ்வளோ திறமையான நடிப்பை வாங்க முடிஞ்சுது அப்படின்றதான் ஆச்சரியமாக இருக்குது. உண்மையிலேயே சசிகுமாரோட ஆக்டிங்கை பார்த்து நல்லா மிரண்டு போயிட்டேங்க. அதே மாதிரி சிம்ரனோட நடிப்பு இருக்குது பாருங்க, அவங்களுக்கும் இந்த படம் ஒரு கம்பேக் அப்படின்னு சொல்லலாம். அவங்கள பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை, அவங்களோட ஆக்டிங் நமக்கு ஆல்ரெடி எல்லாமே தெரியும். பட் இருந்தாலும் இரண்டு மகன்களுக்கு தாயாக நடிக்கிற கதாபாத்திரம்லாம் எந்த கதாநாயகியும் கதாநாயகனும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதுவும் சின்ன குழந்தைங்க கிடையாது, இருபது வயசு பையன், பத்து வயசு பையன், இந்த மாதிரி பசங்களுக்கு பேரண்ட்ஸாக நடிக்கணும் அப்படின்னா எந்த ஹீரோ ஹீரோயினும் ஒத்துக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட கதாபாத்திரத்தை கையில் எடுத்துக்கிட்டு அதுக்கு ஈடு கொடுத்து எந்த இடத்துலையும் தன்னுடைய இளமையை காட்டிக்காம முதுமை கதாபாத்திரத்தை நடித்து நம்ம மனசில் ஒரு நீங்காத இடத்த பிடிச்சிட்டாங்க. உண்மையிலே சிம்ரனுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு பேசும் படமாக இருக்கும். அவங்க நடித்த படங்கள்லேயே இந்த படம் வந்து ஒரு சிறந்த படமாக இருக்கும். சசிகுமார் பசங்களில் சின்ன பையன் நடிச்சிருக்கான் பாருங்க, எப்பா என்ன புள்ளங்க அது, ஆ நடிப்பு பேய்ங்க அந்த பையன். வருங்காலத்தில் ஒரு மாஸ் ஸ்டாராக வருவான், வேணா எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம எம்எஸ் பாஸ்கர், இவர் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு நடிக்கணும்னா நூறுரூவாய்க்கு நடிப்பார். தேவையில்லாமல் டயலாக்லாம் வள வள வளன்னு முறைச்சிக்கிட்டே பேசுவார். ஆனால் இந்த படத்தில் ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க எம்எஸ் பாஸ்கரோட கேரக்டரை. என்ன தேவையில்லாத டைலாக் கிடையாது. எங்கே எப்படி நிற்கணும், எங்கே எப்படி நடக்கணும், என்ன இவன்கிட்ட எப்படி பேசணும், அவன்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்றத ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தார் எம்எஸ் பாஸ்கர். அதே மாதிரி யோகி பாபு, யோகி பாபுவும் வள வள கொல கொலன்லாம் கிடையாது. என்ன கதையோட ஒண்டி போகிற காமெடி தான். அவருடைய அந்த உள்ள உள்ள எடுத்து விடுவாரே அந்த மாதிரிலாம் காமெடி கிடையாது. அதுவும் நல்லா கிளாஸாக இருந்துச்சு. ஒரு நாலஞ்சு சீன் தான் அப்படின்னாலும் ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தார். அதே மாதிரி அக்கம் பக்கத்து வீட்டில் நடித்தவங்க, காவல்துறையாக நடித்தவங்க அப்படின்னு எல்லாருடைய நடிப்புமே ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சுன்னே சொல்லிடலாம். படத்தையே ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எப்படி இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சுது அப்படின்னு இருந்துச்சு. அதே மாதிரி செகண்ட் ஹாஃப் இன்னும் ஸ்பீடுங்க. ஒரு அடிதடி கிடையாது, ஒரு ஆக்ரோஷமான சீன் கிடையாது, கத்தி கிடையாது, ரத்தம் கிடையாது, கடப்பாறை கிடையாது. இருந்தாலும் படத்தை வந்து ரொம்ப பிரமாதமாக நல்ல ஸ்பீடாக கொண்டு போயிருக்காங்க. அதுக்கு காரணம் திரைக்கதை அமைச்ச விதம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இன்றைக்கி பல படங்களில் முரட்டுத்தனமான வில்லன் இருப்பான், கதையே நகராது. தியேட்டரில் உட்காந்தோம்னா எப்படா படம் விடுவான், எஞ்சி வெளியில் ஓடலாம் அப்படின்னு இருக்கும். ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. படம் முடிஞ்சு வெளியே வரும்போது படம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு திரைக்கதை அமைச்சு ஒரு புது இயக்குனர் படத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே அவருக்கு கிளாப்ஸ் பண்ணணும். அதே மாதிரி எல்லார்ட்டையும் ஒரு சிறந்த நடிப்பை வாங்கியிருக்காரு. ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் கூட ஒரு நல்ல சிறந்த நடிப்பை வாங்கியிருக்காரு. ஒரு காதல் திருமணம் செய்த ஒரு ஃபேமிலி ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக தனியாக வாழ்கிறாங்க. அவங்ககிட்ட யாருமே பேச மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது புதுசாக வந்த சிம்ரன்ட்ட வந்து அந்த அம்மா வந்து ஒரு வாட்டி நலம் விசாரிக்கிறாங்க. அதுலேருந்து இவங்க அவங்கள பழக்கமாயிருது. ஒரு கட்டத்தில் அவங்க இறந்துடுறாங்க. அந்த டைமில் சசிகுமார் ஒரு சம்பவம் பண்ணுவார் பாருங்க. உண்மையிலே நம்ம பல வீடுகளில் பேசுறதில்ல. இன்னைக்கு ஃப்ளாட்டு மயமாகி போச்சு. பக்கத்து வீட்டில் யார் இருக்கா, எதிர் வீட்டில் யார் இருக்கா அப்படின்ற கூட நம்ம கண்டுக்கிறது கிடையாது. ஆனால் நமக்கு ஒன்றுனா நம்ம அக்கம் பக்கத்து வீட்டுக்காரன் தான் முதல்ல வரணும் அப்படின்ற உணர்வு கூட நம்மள பல பேருக்கு இல்லை. ஆனால் இந்த படத்தை பார்த்தா நிறைய பேர் திருந்துவாங்க, நிறைய பேர்ட்ட அன்பு காட்டுவாங்க, நிறைய பேர்ட்ட அழகாக பேச கற்றுப்பாங்க. ஒரு ஸ்மைல் பண்ணால் நம்ம என்ன குறைஞ்சிட போகிறோம்? இன்னைக்கு பல பேர் ஸ்மைலே பண்ண மாட்டேங்கிறாங்க. எதிரில் பார்த்தா கூட ஏதோ மொத்த எதிரி பரம வில்லனை பார்த்து பாரு முறைச்சிட்டு போகிறாங்க. ஆனால் இந்த படத்தை பார்த்தாங்கன்னா அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு கண்டிப்பாக தோணும். படத்தோட மியூசிக் பிரமாதமாக இருக்குது. படமாக்கி இடங்கள் லொக்கேஷன்லாம் சூப்பராக இருக்குது. உண்மையிலே ஒரு தரமான படம் கொடுத்த இயக்குனருக்கு வாழ்த்துக்கள். அதில் சிறப்பாக நடித்த நம்ம சசிகுமார் சாராக இருக்கட்டும், சிம்ரன் படமாக இருக்கட்டும், அந்த ரெண்டு பசங்களாக இருக்கட்டும், எம்எஸ் பாஸ்கராக இருக்கட்டும், இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. சொல்லிகிட்டே போனால் நேரம் பத்தாது. எல்லாருடைய நடிப்பும் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. இந்த படத்துக்கு நீங்கள் கொடுக்குற காசு வந்து கடைசி பதினஞ்சு நிமிஷம் காட்சி இருக்கு பாருங்க, அதுக்கு தாங்க நீங்கள் கொடுக்குற இரநூறுவா டிக்கெட்டு. ரொம்ப அழகாக கத்தி இல்லாமல், ரத்தம் இல்லாமல், சண்டை காட்சிகள் இல்லாமல் நம்ம அனைவர் கண்ணிலிருந்தும் கண்ணீர் வர வைக்கக்கூடிய ஒரு படம். உண்மையிலே கல் நெஞ்சையும் கரங் கலங்க வைக்கும் இந்த படம்.
என்ன, படம் முடிஞ்சு வெளியே வரும்போது ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடாமல் யாராலையும் வர முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நேச்சுரலான நடிப்பு, திரைக்கதை அமைப்பு, படமாக்கிய விதம். ஒரு மனுஷன் ஸ்ரீலங்காலேருந்து வந்தவனுக்காக ஒரு ஊரே திரண்டு நின்று அவனை காப்பாற்ற நினைக்குது அப்படின்னா அப்போ அவன் எந்த அளவுக்கு அன்பை சம்பாதிச்சிருப்பான் சொல்லுங்க. அப்படி ஒரு அழகான படமாக வந்திருக்கு நம்ம டூரிஸ்ட் ஃபேமிலி. தயவு செய்து யாரும் மிஸ் பண்ணிடாமல் இந்த படத்தை போய் தியேட்டரில் பாருங்கள். அதாவது குறிஞ்சி பூ அப்படின்றது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூக்கும் அப்படிம்பாங்க. இது அப்படி தான் நினைக்கிறேன். இது இது குறிஞ்சி பூன்னு தான் நினைக்கிறேன். இந்த படத்துக்கு கண்டிப்பாக தேசிய விருது கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. ரமேஷ் திலக் இதில் ஒரு ஹீரோவாக ஜொலிக்கிறாருங்க. அவருக்கும் இன்னும் மென்மேலும் நல்ல படங்கள் வரணும். வாழ்த்துக்கள். Thank you.